இப்ப இது நம்ம பாஜக என்டிஏ அதிமுக கூட்டணியோட தேமுதிக இணைவதற்கான வாய்ப்பு இருக்கா? பேச்சுவார்த்தை எதுவும் நடைபெறுதா?
இல்லை, அது பற்றி நான் எதுவும் கருத்து சொல்ல முடியாது. தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்த மட்டும் இங்கே கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் மதிப்புக்குரிய அண்ணன் இபிஎஸ் அவர்கள் தான் எல்லாம் பேசி கொண்டிருக்கிறார்கள். அதனால அதை பற்றி அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
அருண்ராஜ் வந்து தவெக பொதுச் செயலாளர், அவரு கொள்கை பரப்பு செயலாளர் அருண்ராஜ் வந்து பாஜக வந்து இந்த விஷயத்தை மிரட்டுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கரூர் சம்பவத்தை வச்சு மிரட்டுறாங்க சிபிஐ வச்சு, தமிழிசை பேசுறத பார்த்தா அப்படிதான் இருக்குங்கிற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு.
யார் கொடுத்துருக்காங்க?
Arun Thamburaj, Arun Thamburaj,
Arunraj தவெகவோட கொள்கை பரப்பு செயலாளர்.
பாரதிய ஜனதா கட்சி யாரையும் எங்கேயும் மிரட்டுறது கிடையாது. இது பேச்சுவார்த்தை எல்லாமே மதிப்புக்கு அண்ணன் இபிஎஸ் அவர்கள் தான் செய்யறாங்க. அதனால பாரதிய ஜனதா கட்சிக்கும் இதுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. தேவையில்லாம இந்த மாதிரி விமர்சனங்களை வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய குழுவர்கள் சிலர் பேசுவது வந்து அது அர்த்தமற்றது, நியாயமற்றது. இது போல பேச வேண்டாம் என்று நான் கேட்டேன்.
OPS, OPS,
OPS வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தன்னை அழைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
யாருங்க?
OPS.
OPS
அதாவது இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாமே அண்ணன் இபிஎஸ் அவர்கள் பேசுகிறாங்க. ஓபிஎஸ்ஸை பொறுத்த மட்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவர் அதில் இருந்திருக்கிறாரு. அந்த கட்சியை பற்றி, அடுத்த கட்சியை பற்றி, என்னுடைய தோழமை கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சியினுடைய உள்கட்சி பிரச்சனைகளை பற்றி நாம் எதுவும் பேச முடியாது.
இல்ல, இப்ப என்டிஏ கூட்டணியில பேச்சுவார்த்தை ஒட்டுமொத்தமா கூட்டணி இதுக்கப்புறமும் வேற கட்சிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா? ஏன்னா திமுக வந்து ஏற்கனவே இருந்த கட்சிகள்.
இப்ப நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்க எல்லாரும் பத்திரிகையாரங்கள்லாம் முன்னாடி துருவி துருவி கேட்டீங்க. எல்லாரும் உங்களை விட்டு வெளியே போயிட்டு இருக்காங்களே, போயிட்டு இருக்காங்களே, நீங்க எப்படின்னு கேட்டீங்க. நான் சொன்னேன், தை மாசம் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனுடைய அடிப்படையில் இப்ப பார்த்தீங்க நீங்க, இப்போ மதிப்புக்குரிய அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் வந்திருக்கிறார்கள், மதிப்புக்குரிய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்திருக்கிறார். இதே மாதிரி இன்னும் எத்தனை கட்சிகள் வாய்ப்பு இருக்கிறதோ அது கண்டிப்பாக வரும். வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மை இடங்களை பெற்று நிச்சயமாக ஆட்சி.
புதுவெளியில கூட்டணியை
என்டிஏ கூட்டணி இறுதி, என்டிஏ கூட்டணி இதுதான் இறுதி கிடையாது அப்படின்னு சொல்லி தேமுதிக பிரேமதான் சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து கூட்டணி சேர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்களா?
இல்லை, அதை பற்றி நீங்க அவங்கள்ட்ட தான் கேட்கணும்.
நம்ம கூட பத்தி சொல்லியிருக்காங்களா? அதனால
இல்லை, அதை பற்றி நீங்க அவங்கள்ட்ட கேட்டால் தான் அவங்களுடைய விளக்கம்.
பத்தி வெளியில யாரும் பேச வேணாம் அப்படிங்கிற மாதிரி திமுக தலைமையில இருந்து போய் அறிவிப்பு வந்திருக்கு. அதை போய் பாக்குறேன். கூட்டணி பத்தி தொகுதி பங்கீடு பத்தி பேச வேணாம், ஆக்கப்பூர்வமான வேலையை மட்டும் பாருங்க, புதுடியில பேச வேணாம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு எம்எல்ஏ பேசி சர்ச்சையா இருக்கு காங்கிரஸ் பத்தி, அதனால அந்த அறிவிப்பு வந்துருக்கு நினைக்கிறீங்களா?
அதனால தானே அதுல வந்து என்ன, அவங்களுக்குள்ளே கூட்டணிக்குள்ளே குழப்பம் இருக்கு. காங்கிரஸ் கட்சிக்கும் திமுகவுக்கும் குழப்பம் இருக்கிறதுனால தான் அவங்க அந்த மாதிரி பேசியிருக்காங்க. இதுக்கு முந்தைய ஒரு மாசம் முன்னால் அவங்களெல்லாம் எங்களை கேலியும் கிண்டலும் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்கள பத்தியே பேச வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு. அவங்க கட்சிக்கு அவங்க ஒரு அறிக்கை விட வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு.
அது மாதிரி திமுக தேர்தல் அறிக்கை வந்து கதாநாயகியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க கனிமொழி.
அது அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அது அவங்களுடைய கருத்து. எங்களை பொறுத்தவரையிலும் தேர்தல் அறிக்கை மட்டும் வைத்து மக்கள் ஏமாற மாட்டாங்க. உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன், அதாவது ஓல்டு பென்ஷன் வந்து ஓய்வூதிய பழைய ஓய்வு திட்டம் கொண்டு வருவோம்னு பழைய முன்னாடி சொல்லியிருந்தாங்க. இப்போ 2021 தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தாங்க. இப்போ 5 வருஷம் ஆட்சி முடிஞ்சது. இப்போ பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. எப்படின்னா அடுத்த ஜூன் மாசம் தருவோம். கொடுக்க முடியாதவன் எதையோ காட்டுற மாதிரி இதை மாதிரி ஒரு ஏமாற்று வேலை யார் இது செய்ய முடியும்? திமுகவை தவிர வேற யாரும் இந்த ஏமாற்று வேலையை அடுத்த ஜூன் மாசம் இவங்க ஆட்சியில் இருக்க போறாங்களா? இல்லை. அப்போ ஆட்சியில் இல்லாதவங்க கொண்டு வரணும்னு சொன்னா அதையும் நம்பி சில பேர் இருக்கிறாங்க. அதையும் பத்திரிகையாளர் ஊடக நண்பர்கள் நீங்க வந்து அதை யாரும் பெருசுபடுத்துற மாதிரியே தெரியல.